வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். eramana rojave season 1 season 2 ரெண்டுமே சூப்பர் ஹிட். பலருமே சீசன் 3 எப்போ வரணும் தான் கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் இப்போது ரீசண்டாக eramana rojave டீம் எடுத்துக்கிட்ட புகைப்படம் ஷேர் ஆயிருக்கு. திரும்பவும் ரீயூனியனாக எல்லாரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட புகைப்படம் ஷேர் ஆனதனை தொடர்ந்து திரும்பவும் சீசன் 3யும் வரப்போகுதான்னு ரசிகர்கள் ரொம்ப பெரிய ஆவலில் இருக்காங்க. ஜீவா, பார்த்திபன், காவ்யா, பிரியான்னு எல்லாருமே திரும்பவும் ரீயூனியனில் வந்து சீசன் 3யும் வரப்போகுதுன்ற மாதிரி சொல்கிற மாதிரி இருக்குது இந்த ரீயூனியன். பார்ப்போம் விஜய் டிவியில் கூடிய விரைவில் சீசன் 3 வரப்போகுதான்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? eramana rojave சீசன் 3 வேணும்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் மூன்று முடிச்சு சீரியலில் நந்தினி நடிக்கிற சுவாதி அவங்க இப்போது சமீபத்தில் நியாஸ் அவர்களோட ஒரு விருது வழங்கும் விழாவில் பெஸ்ட் கப்புள் விருது வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். சுவாதி அவங்க மூன்று முடிச்சு சீரியல் டீமோட இப்போ ரீசண்டாக 300வது எபிசோட கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. மூன்று முடிச்சு டீமுக்குமே எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை இங்கே தெரிவிச்சுக்கிறோம். மூன்று முடிச்சு சீரியலுமே இப்போது நம்பர் 1 சீரியலாக ரசிகர்களால் கொண்டாடப்படுற சீரியலாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.